கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்கிருக்கிற வார்த்தை மார்க் நற்செய்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். ஆமேன். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்கள் என்றாலே இரக்கமுள்ளவர்கள், அன்புள்ளவர்கள், பரிவு காட்டுபவர்கள் என்கிற ஒரு அடையாளம் பரவலாக இந்த உலகத்தில் இருக்கிறது. கடவுள் அருமையாக இந்த ஒரு எச்சரிப்பான வார்த்தையை இன்று நமக்கு கொடுக்கிறார். நாம் எந்த அளவையால் அளக்கிறோமோ, யாருக்கு எந்த விதத்திலே எப்படி நாம் நன்மை செய்கிறோமோ, நம்முடைய அன்பை உள்ளார்ந்த அன்பாக வெளிக்காட்டுகிறோமா, இல்லை ஒரு போலியான அன்பை காட்டி நம்முடைய பணத்திற்காக, பதவிக்காக, அதிகாரத்திற்காக நாம் நடித்து கொண்டிருக்கிறோமா? எந்த அளவையால் நாம் அளக்கிறோமோ அதே அளவையால் நமக்கும் அளக்கப்படும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை ஓட்டம் சொத்து சேர்ப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறதா? பணத்தை சேர்ப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறதா? நம் குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்காக நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? பணம் சேர்ப்பது முக்கியமான காரியம்தான். பிள்ளைகளுக்காக ஒரு சொத்து சேர்த்து வைப்பதும் முக்கியமான காரியம்தான். ஆனால் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே எட்டு மணி நேரத்தை நாம் விட்டு விடுவோம். மீதியுள்ள நேரங்களிலே நாம் நம்மை படைத்த கடவுளுக்கு நாம் எத்தனை நிமிடங்களை ஒதுக்குகிறோம்? நம்மோடு இருக்கும் குடும்பத்திற்காக நாம் எத்தனை நிமிடங்களை ஒதுக்குகிறோம்? இல்லை, இவையெல்லாம் எனக்கு ரெண்டாவது, என்னுடைய தொழில், என்னுடைய வேலை, என்னுடைய சொத்து, சொத்து சேர்க்கும் காரியங்கள், இதுதான் எனக்கு முக்கியம் என்று கடவுளையும் குடும்பத்தையும் மறந்துவிட்டு, நமக்கு இது நாள் வரை நன்மை செய்தவர்களை மறந்துவிட்டு, அவசர காலங்களில் உதவி செய்தவர்களை மறந்துவிட்டு, இந்த உலகத்திலே அனாதைகளாக கைவிடப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக பிள்ளைகளை மறந்துவிட்டு, என்னுடைய இலக்கு நான் இத்தனை பணம் சேர்க்க வேண்டும், இத்தனை சொத்து சேர்க்க வேண்டும், இந்த அதிகாரத்திற்கு நான் வர வேண்டும் என்கிற நம்முடைய சுய ஓட்டத்தில் மாத்திரமே ஓடிக்கொண்டிருந்தால், நாம் எதை அளக்கிறோமோ அதே அளவையால் கடவுள் நமக்கு அளந்து கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நொடி வரை இப்படியாக யாரும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? தயவு செய்து இன்று கடவுள் உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பை கொடுக்கிறார்.
கடவுளுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் குடும்பத்திற்காக ஒரு நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் பிள்ளைகளுக்காக ஒரு நேரத்தை, ஒரு வேளை சாப்பாட்டை பிள்ளைகளோடு நீங்கள் சேர்ந்து சாப்பிடுங்கள். அதே போல் ஞாயிறு விடுமுறை அன்று தயவு செய்து குடும்பத்தோடு சில மணி நேரங்களை குடும்பத்தோடு சில மணி நேரங்களை செலவழித்து பாருங்கள். அப்பொழுதுதான் தெரியும் இந்த சொத்து, அதிகாரம், பதவி இவையெல்லாவற்றையும் விட இந்த அன்பு மேலானது என்று. ஏனென்றால் நாம் இன்றைக்கு எவ்வளவு அன்பை, இரக்கத்தை மற்றவர்களோடு, குடும்பத்தாரோடு, நன்றியை கடவுளுக்கும் எந்த அளவிற்கு நாம் அளக்கிறோமோ அதே அளவையால் நம்முடைய பிற்காலத்திலே, கடைசி காலத்திலே கடவுள் நமக்கு அளந்து கொடுப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் நாம் கருத்திலே கொள்ளுவோம், உள்ளத்திலே பதிப்போம். நாம் இன்று எவ்வளவு நன்மைகளை நம்மால் முடிந்த அளவிற்கு செய்கிறோமோ அந்த அளவிற்கு கடவுளின் கரங்களிலிருந்து நாம் பலாயிரம் மடங்கு நன்மைகளை திரும்ப பெற முடியும். ஆகவே அந்த எண்ணத்தோடு நம்முடைய ஓட்டம் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு கடவுளின் இரக்கம் நம்மீது இருக்க வேண்டும். குடும்பத்தாருடைய அன்பு நம்மீது இருக்க வேண்டும். ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதமும் தான் நம்முடைய ஓட்டத்தில் நாம் தளராமல் ஓடுவதற்கு அது உதவி செய்யும். கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாகவே மாற்றி போடுவார். கடவுளது கரம் நம்மோடு எப்பொழுதும் கூட இருந்து வழி நடத்தும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே இயேசப்பா எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற எங்கள் அன்பு தகப்பனுக்கு நாங்கள் நன்றி செலுத்த மறவாதிருக்கவும், எங்கள் குடும்பத்தை எங்களுக்கு நன்மைகள் செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களுக்கு உதவியவர்களை நாங்கள் மறக்காமல் அவர்களுக்கு நன்மையை திருப்பி செய்யவும் இயேசப்பா எங்களுக்கு நீர்தாமே ஆலோசனைகளை சொல்லி கற்றுத்தாரும். இன்றும் கூட தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் ஒரு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கை உள்ளத்திலே பதித்தவர்களாக நாம் ஓடும் பொழுது கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு நன்மையாக மாற்றுவார். நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு வேலைகளையும் கடவுள் நம்மோடு கூட இருந்து நமக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவார். ஆமேன். God bless you.